காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி எழுபத்தி ஐந்து. பிறமத கண்டனத்திற்காக அல்ல, சுயமத கண்டனம் கூடாது என்றே. ஒவ்வொரு மதத்திலும் பல காலமாக ஒவ்வொரு ஜனக்கூட்டம் இருந்து வந்திருக்கிறது என்றால் அந்த மதங்களில் அவர்கள் ஒரு நிறைவை கண்டுதானே அப்படி இருந்திருக்க வேண்டும். எந்த மதமானாலும் சுயநலமாக போகப்படாது, ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும், அன்பாக இருக்கணும், சத்தியமாக நடக்கணும் என்று சொல்லி இந்த உடம்பு அனுபவிக்கும் உலக இன்பங்களுக்கு மேலாக ஒன்றை காட்டிக் கொடுக்கத்தானே செய்கின்றன. சீலமும் பிரேமையும் தியாகமும் தங்கள் கொள்கைக்கும் அனுஷ்டானத்துக்கும் உரிய ஒரு சொந்த அனுபவமும் பெற்ற மகான்களாக எல்லா மதங்களிலும் தான் பலர் வந்திருக்கிறார்கள். தத்துவ சோதனமும் தீர்க்கமாக பண்ணிக்கொண்டு போகும் அறிவாளிகளான பிலாசபர்களும் பௌத்தம், மீமாம்சை, நியாயம், சாங்கியம் போன்ற மதங்களில் இருந்திருக்கிறார்கள். பௌத்தரான நாகார்ஜுனர் புஸ்தகங்களில் எனக்கே ஒரு ஈடுபாடு உண்டு. ஆனால் எந்த மதமும் தப்பில்லை என்னும்போது நம்முடைய மதத்தை மட்டும் அப்படி தப்பானது என்று சொல்லலாமா என்பதுதான் கேள்வி. நம்முடையது என்ற சுய அபிமானத்தில் அபிமான வெறியாக போகாமல் நிஷ்பக்ஷபாதகமாக பார்த்தால் இப்போது நான் காட்டின மாதிரி எந்த மதத்தையும் விட இதில்தான் தலைமுறை தத்துவமாக அதிக மகான்கள், அதாவது இந்த மத அனுஷ்டானத்தால் சுவானுபூதி பெற்ற பெரியவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். எந்த மதத்தை விடவும் வெகு நீண்ட காலமாக இது ஒன்றுதான் ஒப்பற்ற ஒரு நாகரிக சமுதாயத்தை ஜீவசக்தியுடன் காப்பாற்றி வந்திருக்கிறது என்று தெரிகிறது. எல்லாருக்கும் ஒரே ஏற்பாடாக பண்ணி வைக்காமல் பலதரப்பட்டவர்களுக்கும் அவரவருக்கேற்ற காரியம், ஆச்சாரம், அதாவது வாழ்க்கை ஒழுக்கம், அவரவருக்கு பிடித்த இஷ்டமூர்த்தி என்று இடம் கொடுத்துள்ள நம்முடைய மதத்திலேதான் சகல லெவல்களிலும் அதற்கான உயர்ந்த அனுபவங்களை பெற்று ஒரு லெவலிலிருந்து சௌக்கியமாக அடுத்த லெவலுக்கு போய் கடைசியில் பரமாத்மாவே ஜீவாத்மா என்று ஆகிவிடும் பரம சத்திய நிலை வரையில் ஜீவனுக்கு சீராக வழி அமைத்து கொடுத்திருக்கிறது என்பதை எப்படி சொல்லாமல் இருப்பது? சாதாரணமான லௌகீக அனுபவங்களுக்கு மேலே எதையோ ஒன்றை எல்லா மதங்களும் அடைவிக்கின்றன என்று அவற்றை கொண்டாட வேண்டுமென்றால் அவை அடைவிக்கின்றவற்றுக்கும் மேலே உத்தமோத்தமமான ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்ற முடிவான நிறைவை நம் மதம்தான் அடைவிக்கிறது என்பதற்காக இதையும் அவற்றுக்கு மேலே கொண்டாடுவது சரிதானே? இப்படி இதன் தனி விசேஷங்கள் இருக்கிற போது இதன் பெரிய நிறைவான பரம தாத்பரியத்தையோ அதற்கு போகிற வழியில் உள்ள இடைநிலையில் அவ்வப்போது ஒரு நிறைவை தரும் சம்பிரதாயங்களையோ புரிந்து கொள்ளாமல் மற்ற மதங்கள் இதை கண்டிக்கும் போது எல்லா மதமும் உசத்திதான், ஆனால் எல்லாவற்றிலும் உசந்த நம் மதம் மட்டும் அவை எல்லாவற்றின் கண்டனத்தையும் வாங்கி கட்டி கொண்டிருக்க வேண்டியதுதான் என்று சும்மா இருக்கலாமா?
ஜீவனுக்கும் பிரம்மத்திற்குமே வித்தியாசமில்லை என்று முடிக்கிற மதத்தில் இத்தனை வர்ணாசிரம வித்தியாசம் இருக்கிறதென்றால் அதற்கு என்ன காரணம் என்று நன்றாக அலசி ஆராய்ந்து பார்க்காமல் வித்தியாசம் பண்ணும் மதம் என்று மற்றவர்கள் கண்டிக்கும் போது நாம் உண்மையை அலசி புரிந்து கொண்டு அவர்களுக்கும் எடுத்து சொல்லாமல் சும்மா இருந்து விடுவதா? புத்தர் பெரியவர், ஜீனர் பெரியவர், ஆனால் அவர்களும் எதிலும் நல்லதிருக்கிறது, நாம் பாட்டுக்கு சமரசமாக இருந்துவிட்டு போவோம், வைதிக மதத்தை நாம் ஏன் கண்டனம் செய்ய வேண்டும் என்று இருந்துவிடவில்லையே. அப்படியானால் அவர்கள் இதை கிரிட்டிசைஸ் செய்தது சரியில்லை என்று நமக்கு நன்றாக காரணம் தெரியும் போது நாமும் அவர்களுடைய கிரிட்டிசிசத்தை கிரிட்டிசைஸ் செய்து சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு நம்மாலான முயற்சி பண்ணுவது சரிதானே? சரியான ஆதி மத சித்தாந்தம் எதுவும் இல்லாமல் இருக்கிற வெளி தேசங்களில் அந்த தேசத்து ஜனங்களின் பக்குவ ஸ்திதி, கலாச்சாரம் முதலியவற்றுக்கு ஏற்றனவாக ஒருவித உள் நிறைவை கொடுக்க உபகாரம் செய்வதாக பௌத்தம், கிறிஸ்துவம், இஸ்லாம் முதலியன அங்கே இருக்கின்றன. அப்படியே இருக்கட்டும், அதை நாம் ஆக்ஷேபிக்கவே வேண்டாம். ஆனால் எல்லா நிலைகளிலும் உள்ளவர்களுக்கு ஏற்றபடி வழி போட்டு கொடுத்து உச்சியான நிறைவு வரையில் அழைத்து கொண்டு போகும் ஒரு மதம் நமக்கு இருக்கிற போது இங்கே அந்த மதங்கள் இடம் பிடிக்க வரும்போதும் நாம் ஒன்றும் ஆக்ஷேபிக்க கூடாது என்றால் எப்படி? ஆச்சாரியால் கதை கேட்க உட்கார்ந்திருக்கிறோம். அவரை பெரியவர் என்று லோகம் பூரா கொண்டாடுகிறது. அவர் சொன்னவற்றில் அபிப்பிராய பேதம் உள்ளவர்கள் கூட அவர் மகா புத்திமான் என்றும் ஜனங்களுக்கு தாம் செய்ய வேண்டிய ஒரு மிஷன் இருக்கிறது என்று டெடிகேஷனோடு ராப்பகல் பாடுபட்ட தியாகி என்றும் இன்னும் இப்படி பல தினுசாகவும் போற்றுகிறார்கள். அப்படிப்பட்டவர் முக்கியமாக பண்ணியது என்ன? அவர் காலத்தில் இங்கே இருந்த மற்ற மதங்களை எல்லாம் கண்டனம் பண்ணி வைதீகமான சனாதன தர்மத்தை மறுபடி ஜீவனோடு பிரகாசிக்க செய்ததுதானே. அதற்காகத்தானே அந்த அவதாரம் ஏற்பட்டதே. அப்படி இருக்கும்போது எந்த மதத்தையும் எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணாமல் ஆச்சாரியாளை பற்றி உபன்யாசம் செய்வதென்றால் எப்படி? சரியான காரணம் காட்டி கிரிட்டிசைஸ் செய்கிறதில் தப்பே இல்லை. விதண்டாவாதமாக பண்ணினால்தான் தப்பு. நியாயமான காரணங்கள், பாயிண்ட்கள் தோன்றும் போது நாமும் மற்றவர்களை கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டியதுதான். அதே மாதிரி அவர்களும் நம்மை செய்ய வேண்டியதுதான். கண்டனம் செய்வதில் தப்பு இரண்டு விதத்தில்தான் இருக்கிறது. ஒன்று, சரியாக காரணம் காட்டாமல் விதண்டை பண்ணுவது. இன்னொன்று, நம் மனசில் துவேஷத்தோடு கிரிட்டிசைஸ் பண்ண போவது. மாற்று அபிப்பிராயம் உள்ளவர்களிடமும் துவேஷம் என்பதே இல்லாமல் பிரேமையோடு அபிப்பிராயங்களை மட்டும் கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டும். அவர்கள் புத்திக்கு அப்படி தோன்றுகிறது. நமக்கு தோன்றுவதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்வோம், அவர்களுக்கு தோன்றுவதையும் கேட்டுக்கொள்வோம். இரண்டு பேரும் இரண்டையும் அலசி ஆலோசித்து பார்ப்போம் என்ற மனோபாவத்தோடு நடக்க வேண்டும். இந்த பிரேமையில்தான் சமரசம் இருக்க வேண்டுமே தவிர கொள்கையில் இல்லை. கொள்கையில் அப்படி சமரசம் என்று சும்மா இருந்தால் மற்றவர்கள் நம் தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு நம்மை ஏமாந்த சோனகிரிகள் ஆக்குவதில் அதில்தான் முடியும். மனசில் அன்போடு நமக்கு சத்தியமாக தெரியும் கொள்கைகளுக்காக போராட வேண்டும் என்பதே முறை.
சகல சித்தாந்தங்களும் உள்ளடங்கியதாக உள்ள வேத தர்மத்தை ஆக்ஷேபித்து அல்லது அதில் ஒரு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுவே பூர்ண தர்மம் என்று சாதித்து அறிவும் ஒழுக்கமும் வாய்ந்த சிலரும் கலியிலே சித்தாந்தங்களை பரப்பினார்கள் என்பதை நம்முடைய சாஸ்திர புராணங்களில் கலி புருஷன் பண்ணின கிருத்திரிமமாகத்தான் சொல்லி இருக்கிறது. இது நல்லதற்கில்லாததே. நல்லதாக வேஷம் போட்டு கொண்டு வந்து ஜனங்களை மயக்கி அவர்கள் வேதத்துக்கு முரணான அம்சங்களையும் அனுஷ்டானங்களையும் கொள்கைகளையும் வாழ்முறையையும் பின்பற்ற பண்ணியதுதான் என்று சொல்லியிருக்கிறது. புத்தர், ஜீனர் போன்றவர்களை ஜனங்கள் நல்ல வழிக்கு போகப்படாது என்று தடுப்பதற்காகவே மனசறிந்து மாற்று வழி போட்டு கொடுத்தவர்கள் என்று சொல்வது கஷ்டமாயிருந்தால் அப்படி சொல்ல வேண்டாம். அவர்களை பொறுத்தமட்டில், அவர்களை போன்ற நிலைக்கு போனவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் சொன்னவற்றை நல்லதற்கில்லாதவை என்று சொல்ல வேண்டியதில்லை. ஒரே அஹிம்சை, அன்பு, ஒழுக்கம் என்று இருந்து கொண்டு அவர்களைப் போல சரீரம் போனாலும் போகட்டும், லட்சிய சித்தி அடையாமல் எழுந்திருப்பதில்லை என்று புலனை அடக்கி அப்படியே ஒரு தபஸில் உட்கார்ந்து விடக்கூடியவர்களுக்கு வேதமும் வைதிக அனுஷ்டானங்களும் நிஜமாகவே தேவையில்லைதான். இப்படி அந்த வேதமே சொல்லியிருக்கிறது. ஞானியாய் போனவனுக்கு அப்பா அப்பா இல்லை, அம்மா அம்மா இல்லை, லோகம் லோகமில்லை, தேவர்கள் தேவரில்லை, வேதமும் வேதமில்லை என்று இப்படி ஸ்ருதி சிரசாக இருக்கப்பட்ட ஒரு உபனிஷத், அதாவது பிருகதாரண்யக உபனிஷத்திலேயே இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட உபனிஷத்துகளிலேயே தத்துவமசி என்கிற தலை சிறந்த ஞான லட்சியத்தை சொல்லுகிற சாந்தோக்கியத்தில் முடிகிற இடத்தில் எவன் இம்மைக்கு திரும்பி வராத ஸ்தானத்தை அடைகிறான் என்று சொல்லும்போது அவன் விதிப்படி வேத அத்தியன அனுஷ்டானங்களை செய்து குடும்ப வாழ்க்கை நடத்தி இந்திரியங்களை சலனமில்லாமல் நிலைநிறுத்தி வேத கர்மாக்களில் வருவதை தவிர மற்ற எல்லா இடத்திலும் அஹிம்சையை கடைபிடித்துத்தான் எந்த உத்தம ஸ்தானத்தை அடைய தகுதி பெறுகிறான் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது ஒரு புத்தருக்கோ ஜீனருக்கோ மற்ற ஞானிகளுக்கோ ஏற்பட்ட தர்மங்களை சகலருக்கும் நம் மதம் வைத்துவிடவில்லை. அப்படி ஒருவன் முடிவிலே ஞானியாய் போவதற்காகவே அவனுக்கு அடியிலிருந்து வெவ்வேறு தர்மங்களை ஸ்டேஜ் ஸ்டேஜாக மாற்றி கொடுத்து கொண்டு போவதில்தான் நம் தர்மத்தின் பெருமையே இருக்கிறது. இதிலே இன்னும் பெருமை, அடிநிலையிலே இருக்கிறவனையும் அணைத்து போக வேண்டும், அவரவர் இருக்கும் இடத்திலிருந்து கையை பிடித்து அழைத்து போக வேண்டும் என்பதற்காக ஞானியும் கூட அந்த அடிநிலைக்காரன் மாதிரியே செய்து காட்ட வேண்டும் என்று நம் மதத்தில் சொல்லியிருக்கிறது. குறிப்பாக கீதையில் பகவான் இதை ரொம்பவும் வற்புறுத்தியிருக்கிறார். நடைமுறைக்கு ஏற்றதாகவும் மனோதத்துவ ரீதியில் பொருத்தமுடையதாகவும் இப்படி நம் மதத்தில் ஞானியை கூட சாமானிய ஜனங்களுக்கு வழிகாட்டியதாக அவர்களுடைய தர்மத்தை செய்து காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்க, இதற்கு நேர் மாறாக சாமானிய ஜனங்களுக்கும் ஞானியின் தர்மத்தையே வைப்பது என்று ஒருத்தர் சித்தாந்தம் செய்தால் அவர் தனி வாழ்க்கையில் எத்தனை பெரியவராய் இருந்தாலும் அந்த சித்தாந்தத்தால் மக்களின் ஆத்மக்ஷேமம் குளறுபடியாக போகிறதே என்பதை உத்தேசித்து அதை நிராகரணம் செய்யத்தானே வேண்டியிருக்கிறது.
இதற்காகத்தான் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத்பாதாளின் அவதாரமானதால் அவரும் அவருக்கு முன்னேயும் பின்னேயும் வந்த வேதாந்த சம்பிரதாய பெரியவர்களும் ஏனைய சித்தாந்தங்களில் எடுத்துக்காட்டியிருக்கும் தோஷங்களை சொல்லாமல் விட முடியவில்லை. முன்னேயே சொன்ன மாதிரி தோஷம் தெரிகிற இடத்தில் அதை சொல்வதில் தப்பில்லை, சொல்லத்தான் வேண்டும். ஆனால் தோஷத்தை சொன்னாலும் துவேஷம் இருக்கப்படாது என்பதுதான் முக்கியம். அந்த மதங்களை கண்டிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த மதங்கள் நம் மதத்தை கண்டிப்பது சரியல்ல என்று எடுத்துக்காட்டி நம்முடைய தாய் மதத்தை உள்ளபடி புரிய வைப்பதற்காகவே இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. வேத தர்மத்திற்கு முரண்பாடான மத ஸ்தாபகர்கள், சித்தாந்த பிரவர்த்தகர்கள் என்று சில பேரை மட்டும் கலியுகத்தின் போக்குக்கு காரணமாக சொல்லிவிடுவதற்கு இல்லை. ஒரு முள்ளு மரம் முளைக்கிறதென்றால் அதற்கு விதை இருக்கணும் என்பது போலவே அந்த விதை முளைத்து வளரத்தக்கதாக பூமியும் இருந்தால்தானே முடியும். மத ஸ்தாபகர்களும் பிரச்சாரகர்களும் என்னதான் சித்தாந்த விதைகளை ஊன்றினாலும் ஜன சமூகத்தின் மனநிலை என்கிற பூமி அவற்றை பூசாரம் ஊட்டி போஷித்தால்தானே அவை அந்த சமூகத்தில் தழைத்து வளர முடியும். இப்படி வேத தர்மத்துக்கு விரோதமான போக்குகளிலேயே அப்போது ஜெனரலாக ஜனங்களுக்கு ருச்சி ஏற்பட்டு அதனாலேயே அவைதீக மதங்களை நன்றாக பரவும்படி செய்வதாக ஆயிற்று. அசுர ராட்சசர்கள் ஜனங்களின் புத்தியிலேயே பிரவேசித்ததாக சொன்னது இதைத்தான். கலிபுருஷன் ரொம்ப சாமர்த்தியமாக இந்த மதங்களும் தார்மீகமான வழிகளை சொல்கிற மாதிரியும் அதை உபதேசிக்கிறவர்கள் பின்பற்றுகிறவர்கள் ஆகிய இரண்டு பேரும் தர்மமாகவே போகிற மாதிரியும் ஷோ பண்ணி இருந்தான். கலி பிறந்த பின்னும் கிருஷ்ண பரமாத்மா, வியாசாச்சாரியாள் ஆகியவர்கள் கொடுத்திருந்த பலத்தினால் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷம் ரொம்பவும் சீரழிவு ஏற்படாமலே வைதீக தர்மாச்சரணை நடந்து வந்ததற்கப்புறம் இப்படி இடைக்காலத்தில் அசதி மறதியாக இருந்ததற்கும் சேர்த்து வைத்து கலிபுருஷன் தன்னுடைய ஆதிக்கத்தை ஒரே முரட்டுத்தனமாக காட்ட ஆரம்பித்தான். ரொம்ப நேரம் தூங்கி போய்விட்டால் ஐயோ இப்படி தூங்கி போய்விட்டோமே, காரியத்தை பண்ணியாகணுமே என்று ஒரே தடால் புடால் என்று ஆரம்பிக்கிற மாதிரி கைவரிசையை காட்ட ஆரம்பித்தான். இன்னொரு உதாரணம் சொல்லணுமானால் அடைத்து வைத்த சோடா பாட்டிலை உடைத்த மாதிரி ஆயிற்று. அந்த வேகத்தில் எழுபத்தி இரண்டு மதங்கள் சனாதன தர்மத்திற்கு மாறாக தோன்றின என்று புஸ்தகங்களில் போட்டிருக்கிறது. ஒவ்வொன்றும் ரொம்ப உத்தண்டமாக கிளம்பிற்று என்றும் போட்டிருக்கிறது. அசந்தர்ப்பமானவை எல்லாமே தடபுடலாகத்தான் கிளம்பும். வாஸ்தவத்திலேயே ஹிதமாகவும் சத்தியமாகவும் இருப்பவை சாத்வீகமாக சாந்தமாகத்தான் தோன்றி செயலுக்கு வரும். அப்படி இல்லாதவை அதம்பிக்கொண்டு அடாவடியாகத்தான் ஆரம்பிக்கும். கலி அதர்மயுகம் என்று நிரூபித்து காட்டுகிற மாதிரி அப்போது இப்படி எழுபத்தி இரண்டு மதங்கள் தோன்றின என்று புஸ்தகங்களில் இருக்கிறது.